அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா.மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் 59வது அதிகாரமாக உள்ள ஒற்றாடல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 581வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். ஒற்றாடல் என்பதற்கு சிறந்த ஒற்றரை தேர்வு செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 581வது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். ஒற்றும் உரை சார்ந்த நூலும் தெற்றென்க மன்னவன் கண். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். சிறந்த ஒற்றரையும் உண்மையை உரைக்கின்ற புகழ்மிக்க அற நூலையும் இரண்டு கண்களாக கொண்டு அரசன் தெளிவடைய வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: சிறந்த ஒற்றரையும் உண்மையை உரைக்கின்ற புகழ்மிக்க அறநூலையும் இரண்டு கண்களாக கொண்டு ஓர் அரசன் தெளிவடைய வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். சுருக்கமாக சொல்லப்போனால், சிறந்த ஒற்றரும் புகழ்மிக்க அறநூலும் ஓர் அரசனுக்கு இரு கண்களாக விளங்க வேண்டும் என்பதாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றியை ருசிப்போம். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நன்றி, வணக்கம்.